அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Noorul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். பரக்கத்தான ரமலான் மாதத்தில் இருக்கிறோம். இது துஆக்களை கபூலாக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்கின்றது. இந்த ஒரு திக்ரின் மூலம் நொடியில் நிமிடத்தில் அல்லாஹ் நம்முடைய துஆக்களை கபூல் செய்வான் இன்ஷா அல்லாஹ். எமது வாழ்க்கையில் காணப்படும் கவலைகள், கஷ்டங்கள், பிரச்சனைகளை அல்லாஹ் நீக்குவான். அப்படியான சிறந்த ஒரு திக்கரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இது அல்லாஹ் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு சிறந்த ஒரு திக்கர். இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் நோன்பாளிகளாக இருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த பரக்கத்தான ரமலான் மாதம் முழுவதும் மறக்காமல் கட்டாயம் இந்த திக்ருகளை ஓதுங்கள். எல்லா தேவைகளும் நிறைவேறும். பல நாள் கஷ்டமும் கவலைகளும் நீங்கும் இன்ஷா அல்லாஹ். நினைத்த காரியத்தை அல்லாஹ்வே நடாத்தி தருவான். இந்த ஒரு திக்ரின் மூலம் புயலை போல் வேகத்தில் அல்லாஹ் பதிலை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். உங்கள் வாழ்க்கையை அல்லாஹ் உயர்த்தி வைப்பான். உறுதியோடு முழு ஈமானோடு இந்த அமலை செய்யுங்கள். அல்லாஹ் பலனை நிச்சயமாக தருவான். நிச்சயமாக என்னுடைய ரப்பு எனக்கு பதிலை தருவான் என்ற நம்பிக்கையுடன் இந்த திக்கரை செய்து பாருங்கள். அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு வெற்றியை கொடுப்பான். உறுதித்தான் முக்கியம். ஏனென்றால் அல்லாஹ் நாம் செய்யும் அமல்களை விட அல்லாஹ் உள்ளத்தை தான் பார்க்கிறான். ஈமானின் உறுதித்தன்மை எப்படி உள்ளது என்பதை தான் பார்க்கிறான். இந்த ரமலானுடைய காலத்தில் நாம் ஒரு நன்மையை செய்தால் எழுநூறு மடங்கு நன்மைகளை கொடுக்கிறான். அதிகமாக தர்மம் செய்யுங்கள் இன்ஷா அல்லாஹ். காரணம், எவர் ஒரு நோன்பாளிக்கு சிறிதளவு நீர் கொடுக்கிறாரோ அவருக்கு மறுமை நாளில் ஹவுலுல் கௌசரிலிருந்து அல்லாஹ் நீரை கொடுப்பான். அதனால் அவர்கள் சுவர்க்கம் செல்லும் வரையில் தண்ணீர் தாகமே ஏற்படாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். ஆகவே நாம் அதிகமாக தர்மங்களை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ்.
ஏனென்றால் ஒரு பேரீத்தம்பழத்தின் ஒரு துண்டையாவது கொடுத்து நீங்கள் நரகிலிருந்து பாதுகாப்பு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே அதிகமாக சதக்கா தர்மங்களை செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். மேலும் நாம் அதிகமாக குர்ஆன் ஓதுபவர்களாக இருக்க வேண்டும். குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் இன்ஷா அல்லாஹ் குல் சூராவையாவது அதிகமாக ஓதுங்கள். குல்ஹு அல்லாஹு அஹத் எனும் சூரா இது நிறைய நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியது. அதாவது எம்முடைய கஷ்டங்களையும் பிரச்சினைகளையும் தீர்க்கவும் ஜன்னாவின் வாக்குறுதியையும் அல்லாஹ்வின் அருளை பெற்றுத்தரக்கூடிய தினமும் நாம் பாதுகாப்பாக இருப்பதற்காக ஓத வேண்டிய ஒரு சிறப்பான சூரா தான் சூரா இஹ்லாஸ். அதாவது ஒரே இறைவன், அவன் மீது முழுமையாக நம்பிக்கை வைப்பது, இது இஸ்லாத்தின் அடிப்படை மையமாக காணப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் இஹ்லாஸ் சூரா அல் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை கொண்டுள்ளது. இது புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. அத்தோடு நபி அவர்கள் காலத்தில் ஒரு மனிதர் தனது தொழுகைகளில் ஒவ்வொரு ரக்காத்திலும் சூரா இஹ்லாஸை மீண்டும் மீண்டும் ஓதியதை கண்டார்கள். அந்த மனிதரிடம் ஏன் இதை ஓதுகின்றீர்கள் என கேட்டபோது, அது எனது மனதுக்கு மிகவும் இனிமையானது, இந்த சூரா ரஹ்மான் பற்றிய எனது காதலாகும் என்று கூறினார்கள். அதற்கு நபி அவர்கள், உன் காதல் உன்னை சுவனத்தில் சேர்க்கும் என்றார்கள். இவ்வாறு குறுகியதாக இருந்தாலும் இது மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் அழகையும் கொண்டுள்ள ஒரு அழகான அற்புதமான சூரா. ஆகவே குர்ஆன் ஓத தெரியாதவர்கள் இந்த சூரா இஹ்லாஸையாவது அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இவ்வாறாக அந்த அமலை பார்ப்பதற்கு முன் ஒரு சில விடயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நோன்பாளியின் துஆ எந்த நேரத்திலும் கபூல் செய்யப்படும். ஆகவே அதிகமாக நாம் துஆ செய்ய வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ருகளில் சிறந்தது, சூறாக்களில் சிறந்தது என்று ஒரு சில விடயங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பித்து கூறியுள்ளார்கள். அதன் அடிப்படையில் இந்த ரமலான் மாதத்தில் ஒரு சில திக்ருகளை, ஒரு சில துஆக்களை இவ்வாறாக பல மடங்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு சில துஆக்களை அதிகமாக நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறாக பல மடங்கு நன்மைகளை அள்ளித்தரக்கூடிய ஒரு சிறந்த துஆவை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதாவது இந்த ரமலான் மாதத்தில் இந்த ஒரு அமலை செய்வதனூடாக நபி வழியை பின்பற்றிய நன்மையும் நம்மை வந்து சேரும் இன்ஷா அல்லாஹ். இப்போது அந்த திக்ருகள் என்னவென்று பார்ப்போம். தினமும் தொழுகையின் பின் செய்யும் அதே திக்ருகள்தான். சுபுஹானல்லாஹ் நூறு முறை, அல்ஹம்துலில்லாஹ் நூறு முறை, லாஹிலாஹ இல்லல்லாஹ் நூறு முறை, அல்லாஹு அக்பர் நூறு முறை. இந்த திக்ருகளை அதிக அளவில் நம்முடைய வாழ்க்கையில் பலன் தரக்கூடியதாக உள்ளது. முஸ்லிம் ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவிடப்பட்டுள்ள ஒரு ஹதீஸ், ஒவ்வொரு நற்செயலுக்கும் ஒன்றுக்கு பத்து முதல் எழுநூறு மடங்குகள் வரை நன்மைகள் வழங்கப்படுகின்றன. நோன்பு எனக்குரியது, அதற்குரிய கூலியை நானே வழங்குவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே இந்த நோன்பானது அல்லாஹ்விடம் எவ்வளவு கண்ணியமானது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸை நாம் கேட்கும் போது நாம் நோன்பாளிகளாக இருக்கிறோம். இந்த நேரத்தில் அல்லாஹ் நமக்கு கண்ணியத்தையும் சிறப்பையும் கொடுக்கிறான், துஆக்களை கபூல் செய்கிறான். முதலாவது விடயம் சுபுஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர், லாஹிலாஹ இல்லல்லாஹ் எனும் திக்ருகளை நூறு முறை ஓதிக்கொள்ள வேண்டும். இரண்டாவதாக லாஹிலாஹ இல்லல்லாஹ், அஸ்தோஃபிருல்லாஹ், அஸ்அலுக்கல் ஜன்னத வஅதூபிக மினன்னார். இந்த துஆவை அதிகமாக ஓத வேண்டும். ஏனென்றால் திக்ருகளில் சிறந்த வார்த்தையாக லாஹிலாஹ இல்லல்லாஹ் என்று காணப்படுகின்றது. மேலும் நரகிலிருந்து பாதுகாப்பும் சுவர்க்கத்தை கேட்பதாகவும் இது அமைகின்றது. அடுத்து மூன்றாவது விடயம், அதாவது மிகவும் இலகுவானது, ஆனால் நன்மை தராசை கனப்படுத்தக்கூடியது. இது அல்லாஹ்வின் பிரியத்திற்குரிய ஒரு திக்ராகவும் காணப்படுகின்றது. இந்த திக்ரை பற்றி புகாரி ஹதீஸ் கிரந்தத்தில் ஹதீஸ் ஒன்று பதிவிடப்படுகின்றது. இரண்டே வார்த்தைகள் தான், சுபுஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபுஹானல்லாஹில் அலீம். இன்ஷா அல்லாஹ் இதனை குறைந்த தடவையாக நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹ் அவர்கள் கூறுகின்றார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலமாக நமக்கு ஒரு ஹதீஸ் பதிவு செய்யப்படுகின்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வருகிறார். வந்து மூன்று விடயங்களை கூறுகிறார். முதலாவது விடயம், உலகம் என்னை தனித்து விட்டது யா ரசூலல்லாஹ், நான் இப்போது தனியாக இருக்கிறேன் என்று முதலாவது விடயத்தை கூறுகிறார். இரண்டாவது விடயம், செல்வம் அனைத்தும் என்னை விட்டு சென்று விட்டது யா ரசூலல்லாஹ், நான் இப்போது ஏழையாக இருக்கிறேன்.
அவ்வாறாக இரண்டாவது விடயத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார். மூன்றாவது ஒரு விடயம் கூறுகிறார், நான் மிகவும் அவசியமான அதிகளவான கடினமான தேவைகளுடன் இருக்கிறேன், எனக்கு இவ்வாறான தேவைகள் நிறைவேற வேண்டும் என்று கூறி அப்படி இறுக்கமான சூழ்நிலையில் நான் உள்ளேன், எனக்கு இவை அனைத்தும் நிறைவேற வேண்டும் யா ரசூலல்லாஹ், அப்படிப்பட்ட ஏதாவது ஒரு விடயத்தை நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுங்கள் என்று அந்த மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறுகிறார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது விடயமே என்ன கேட்டார்கள் என்றால், மலக்குமார்களினுடைய தொழுகையும் படைப்பினங்களுக்கு அல்லாஹ் ரிஸ்கை தரக்கூடிய தஸ்பீஹும் இருக்கின்றதே, உங்களுக்கு தெரியாதா என்று கேட்கிறார்கள். அப்படி கூறிவிட்டு நபி அவர்கள் இந்த ஒரு திக்ரை அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுக்கின்றார்கள். இது நம் நபி அவர்கள் கூறியது. நிச்சயமாக இதனை நாம் அனைவரும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும், மறந்துவிடவே கூடாது. இதனை நாம் தினமும் செய்து வரும்போது அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விடயங்களிலும் நமக்கு பரக்கத்தை தருகிறான். ஏனென்றால் இந்த சம்பவத்தின் மூலமாக இதை நம்முடைய வாழ்க்கையில் ஒரு படிப்பினையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படியான சிறப்புகளை கொண்ட அந்த அற்புதமான திக்கர் தான் இந்த திக்கர். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம். இதில் அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு வார்த்தை சுபஹானல்லாஹ். இன்னும் கூறப்போனால் இந்த வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமானது மட்டுமல்லாமல் மீசான் தராசில் நாளைய மறுமையில் நன்மை தட்டை கனப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திக்கராகவும் இது காணப்படுகின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த திக்கரை குறைந்தபட்சமாக நூறு முறை ஓதிக்கொள்வோம். நான்காவது அமல் என்னவென்றால் ஒரு அற்புதமான சூரா. அதாவது இந்த சிறிய சூரா கவலைகளை போக்கக்கூடியது. மிக மிக சிறிய மூன்று ஆயத்துக்களை கொண்ட ஒரு சூரா. இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதத்தில் தினமும் முன்னூறு முறை நியத்து வைத்து இந்த ஒரு சூறாவை ஓதுங்கள். அந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரத்துல் கௌசர். மிக மிக சிறப்பான சூரா. அல் குர்ஆனில் நூற்றி எட்டாவது சூறாவாக இது இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை ஒரே இருப்பில் நியத்து வைத்து தினமும் ஓதுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாவை தினமும் நாங்கள் முன்னூறு முறை ஓதிக்கொள்வோம். இந்த இலகுவான நான்கு அமல்களை செய்யுங்கள், இதுவே எமக்கு போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்து இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவோம். ஆமீன். நீங்களும் இன்ஷா அல்லாஹ் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.